ஓம் பிரதாபதேர்காம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் ஓம் பூதபதேர்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் திகம்பரேஸ்வரார்கம் அஷ்டமூர்கம் ஓம் அலங்கார் ஓம் விதங்காவாசன்னேர்கம் ஓம் புராராதார்கம் ஓம் பகவதேர்கம் ஜகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதேர்கம் ஓம் ஓம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதேர்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமூர்த்தலங்கார ஓம் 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 பிரதாபதேன் ஸ்ரீசாலங்கார ஓம் ஓம் பிரதாபதேன் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதேர்கம் தானுவேர்கம் ஓம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமூர்த்தலங்கார புஜங்கபூஷார்கம் ஓம் துர்கார் ஓம் கிருத்திகாவாசன்னேர்கம் ஓம் புராராதார்கம் பகவதார்கம் ஓம் புராராதார்கம் பகவதார்கம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதார்கம் ஓம் சானுவேர்கம் ஓம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமூர்த்தம் ஓம் அலங்கார ஓம் புஜங்கபூஷார்கம் வர்க்கார்கம் ஓம் கிருத்திகாவாசன்னேர்கம் ஓம் புராராதா பகவதேர்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் ருத்ரானங்கார புஜங்கபூஷா சண்முக சுப்பிரமணியேச வல்லிதேவ சேனாபதேர்மஹ ஓம் சுரணாகுபேரா சண்முகராமதேச வல்லிதேவ சேனாபதேர்மஹ ஓம் சம ஓம் சண்முகராமதேச வல்லிதேவ சேனாபதே ஓம் பிரஜாபதேர்மஹ ஓம் ஸ்ரீசாலங்கார புஜங்கபூஷார்வர்கார்கம் ஓம் கிருத்திகாவாசன்னேர்கம் ஓம் புராராதா பகவதேர்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் திரார்கம் ஓம் பூதபதேர்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் திகம்பரேஸ்வரார் ஓம் அஷ்டமூர்த்தலங்கார புஜங்கபூஷார்கம் ஓம் வர்க்கார் ஓம் கிருத்திகாவாசன்னேர்கம் ஓம் புராராதா பகவதேர்கம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதேர்கம் தானுவேர்கம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமூர்த்தலங்கார புஜங்கபூஷார்கம் ஓம் வர்க்கார் ஓம் கிருத்திகாவாசன்னேர்கம் ஓம் புராராதார்கம் ஓம் சமகாமாய சுமாய குபேராய சம்மிசுராம் வல்லிதேவ சேனாதினः ஓம் சமஸ்வதா ஓம் பிரஜாபதேர்கா கிரேசாலங்கா புஜங்கபூஷார்வர்கார்கம் ஓம் கிருத்திகாவாசன்னேர்கம் ஓம் புராராதா பகவதேர்கம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் திரார்கம் ஓம் பூதபதேர்கம் ஓம் தானுவேர்கம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமூர்த்தலங்கா.
வர்த்தார் ஓம் கிருத்திகாவாசந்தேர்கம் ஓம் புராராதார்கம் ஓம் பகவதேர்கம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் அரிசிமா அரிசிமா பிரஜாபதேர்கம் கிரீசானந்தம் புதங்கபூஷார்வர்த்தார்கம் ஓம் கிருத்திகாவாசந்தேர்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் ருத்ரார்கம் ஓம் பூதபதேர்கம் தானவேர்கம் ஓம் திகம்பரேஸ்வரார்கம் அஷ்டமூர்த்தனங்கார்கம் ஓம் புதங்கபூஷார்வர்த்தேனாபதி பிரஜாபதே கிரீசானந்த ஓம் புதங்கபூஷார்வர்த்தார் ஓம் கிருத்திகாவாசந்தேர்கம் ஓம் புரராதா பகவத ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் கிரார்கம் ஓம் பூதபதேர்கம் ஓம் ஓம் சன்னிசுராமதேச வல்லிதேவசேனாபதி ஓம் பிரஜாபதேர்கம் கிரீசானந்தார் புதங்கபூஷார்வர்த்தார் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் கிரார்கம் ஓம் பூதபதேர்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமூர்த்தனங்கார் ஓம் புதங்கபூஷார்கம் ஓம் வர்த்தார் ஓம் கிருத்திகாவாசந்தேர்கம் ஓம் ஓம் திகம்பரேஸ்வரார்கம் ஓம் அஷ்டமூர்த்தம் ஓம் அனஞ்சார்கம் ஓம் புதங்கம் ஓம் புராராத பகவதேர்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் கிரார்கம் ஓம் பூதபதேர்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் கிரார் ஓம் புதங்கபூஷார்வர்த்தார் ஓம் கிருத்திகாவாசன்னேர்கம் ஓம் புராராத பகவதேர்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் அனஞ்சார் ஓம் புதங்கபூஷார்வர்த்தார் ஓம் கிருத்திகாவாசன்னேர்கம் ஓம் புராராத பகவதேர்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் சாருத்ரார்கம் சுர்ணாய குபேராய சன்முசனா அதிதேவசேனாபதி ஓம் ஓம் பிரஜாபதிங்கபூஷார்கம் ஓம் புராராதா பகவதேர்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் மூர்த்தனங்கார் ஓம் புதங்கபூஷார்கம் ஓம் ஓம் கிருத்திகாவாசந்தேர்கம் ஓம் ஜெகத்குருவேர்கம் ஓம் ஓம் பூத தானுவேர்கம் ஓம் சுதாங்க கமாகாமாய சுதாய குபேராய சன்முசுராமதேச வல்லிதேனாபதி சுதாய குபேராய சன்முசுன வல்லிதேவசேனாபதி நம. வல்லிதேவசேனாபதி ராஜா ராஜா பிரசங்கே ஓம் கபாகாமாய ஓம் புரராதா பகவதர்கம் அஷ்டமூர்த்தனஞ்சார்கம் ஓம் மாமாய ஓம் குருநாய பிரஜாபதங்கீசானந்தா ஓம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் கிரார்கம் ஓம் பூதபதர்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் சுகமர்கம் ஓம் அலஞ்சார்கம் ஓம் பூசார்கம் சுதாய குபேராய ஓம் சமர்ப்பதாமதேச பிரஜாபதேங்கிரீசார்கம் ஓம் அலங்கார ஓம் யங்கபூசார்கம் ஓம் கிருத்திகாவாசன்யார்கம் ஓம் புராராதா பகவதார்கம் ஓம் ஓம் பூதபதார்கம் ஓம் தானவேர்கம் ஓம் சிதம்பரேஸ்வரார்கம் சேனாபதி பிரஜாபதேங்கிரீசானங்கார் ஓம் யங்கபூசார்கம் ஓம் சன்னிசநாமதேச ஓம் வள்ளிதேவசேனாபதி பிரஜாபதேங்கிரீசானங்கார்கம் ஓம் யங்கபூசார்கம் ஓம் கமாகாமாய சுருணாகுபேராய சன்னிசேனாபதி வள்ளிதேவசேனாபதி பிரஜாபதேங்கிரீசானங்கார்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் ஓம் கிருத்திகாவாசன்யர்கம் சாருதே கமாகாமாய சுருணாய குபேராய ஓம் ஓம் சேனாபதர்ம ஓம் பிரஜாபதேங்கிரீசானங்கார உலங்கபூசாவர்த்தார்கம் ஓம் கிருத்திகாவாசன்யர்கம் ஓம் புராராதார்கம் பகவதார்கம் ஓம் ஜெகத்குருவார்கம் ஓம் சிதம்பரேஸ்வரார்கம் அஸ்தமோர்கம் ஓம் வணங்கார்கம் ஓம் கிருத்திகாவாசன்யர்கம் ஓம் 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 ருத்ரார்கம் ஓம் பூதபதார்கம் ஓம் தானவேர்கம் ஓம் சிதம்பரேஸ்வரார்கம் ஓம் அஸ்தமோ போட்டு போட்டு ஓம் பிரஜாபதேர்கம் கிரீசார்கம் ஓம் கிருத்திகாவாசன்னார்கம் பகவதார்கம் ஓம் ஜெகத்குருவார்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் தானுவேர்கம் ஓம் சிதம்பரேஸ்வரார்கம் ஓம் அஸ்தமோர்கம் ஓம் புரராதார்கம் ஓம் பகவதார்கம் ஓம் ஜெகத்குருவார்கம் ஓம் சாபதர்ம சண்முக பிரஜாபதர்ம கிரீசானங்கார் உதங்கபூசார்கம் ஓம் அர்த்தார்கம் ஓம் திருமாகுபேரா சன்னிசநாமதேச வள்ளிதேவ சேனாபதி பிரஜாபதேங்கிரீசானங்கார்கம் ஓம் உதங்கபூசாவர்த்தார்கம் ஓம் கிருத்திகாவாசன்யார்கம் ஓம் புராராதார்கம் ஓம் பகவதார்கம் ஓம் ஜெகத்குருவார்கம் ஓம் சாருத்ரார்கம் ஓம் சமர்ப்பயாமி.
அந்த டப்பா மட்டும் கூட ஏனுது அது மூடி கூட கொடு.
அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. முத்துக்குமார சாமிக்கு அரோகரா. ஓம் ராஜா ராஜா பதங்கே கமாகாமாயே ஓம் சுரணாகுபேராய சன்னிசநாத வள்ளிதேவ சேனாபதி ராஜா ராஜா பதங்கே ஓம் கமாகாமாயே சுரணாஜ குபேராய ஓம் ராஜா ராஜா பதங்கே கமாகாமாய ஓம் தானாய ஓம் ரமணேச அலங்கார சிவமஹ கற்பூர ஜோதி ஓம் சமர்ப்பயாமி ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பதி முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, முத்துக்குமார சாமிக்கு, முப்புளியபுரம் சண்முக சுப்பிரமணிய வள்ளி தேவ சேனாபதி. ஓம் ராஜா ராஜா. ஓம் சமர்ப்பயாமி. ராஜா ராஜாதி கமாகாமாயே குமாயே குபேராய வள்ளிதேவ சேனாபதி கற்பூரஜோதி. ஓம் சமர்ப்ப.